இன்னைக்கு பைபிள் ரீடிங் பார்க்கலாமா? Daily with பைபிளில் இன்னைக்கு day fourteen. Myself Richard George Muller. இன்னைக்கு நம்ம படிக்கிற அதிகாரங்களின் தலைப்பு என்னன்னா, ஆபிரகாமோடு தேவதூதர்கள் பேசுகிறதும் சோதோம் கொமோரா அழிகிற காரியத்தை குறித்தும் இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம படிக்க போகிற அதிகாரங்கள் எதுனா, book of Genesis chapter eighteen to twenty வரைக்கும் நம்ம வாசிக்கலாம். இந்த எயிட்டீனில் தேவதூதர்கள் ஒரு மூன்று தேவதூதர்கள் ஆபிரகாம் இடத்துல வர்றதும், ஆபிரகாமோடு கான்வர்சேஷனில் இருக்கிறதும், ஆபிரகாம் வந்து அந்த தேவதூதர்களை பராமரிக்கிறத குறித்தும் அங்கே பார்க்கலாம். அந்த ஆபிரகாம் இடத்துல அவங்க சில வாக்கு தத்தங்களை சொல்கிறதும், அது சாராள் வந்து ஏற்றுக்கொள்ளாததும், சாராளை கடிந்து கொள்ளுகிற காரியங்களையும் நீங்கள் அங்கே படிக்கலாம். அதுக்கப்புறமா திரும்பவும் அவங்க சோதோம் கொமோராவை நோக்கி பயணம் பண்ணும்போது சோதோம் கொமோராவை குறித்து சில காரியங்களை ஆபிரகாம் இடத்துல பேசுகிறதும், ஆபிரகாம் அதற்கு சில காரியங்களை தேவதூதர்களிடத்துல பரிந்து பேசுகிற காரியங்களையும் அங்கே பார்க்கலாம். அழகான ஒரு கான்வர்சேஷன் இருக்கும். அந்த அதிக அந்த அதிகாரத்தை வாசித்து பாருங்க. பத்தொன்பதாவது அதிகாரத்தில் சோதோம் கொமோராவுக்குள்ளே தேவதூதர்கள் போகிறதும், லோத்துவின் இடத்துல தங்குகிறதும், லோத்தை திரும்பவும் இந்த சோதோம் கொமோரா அழிப்பேன்னு சொல்லி அவரை வெளியே கொண்டு வர்றதும், அதுக்கப்புறமா சோதோம் கொமோரா அழிகிற நிகழ்ச்சி, சோதோம் கொமோராவை விட்டு வெளியே வரும்போது அவருடைய மனைவி திரும்பி பார்த்து உப்பு தூணாய் மாறின அந்த நிகழ்ச்சியை நீங்கள் அந்த அதிகாரங்களில் வாசிக்கலாம். சாப்டர் டுவெண்ட்டியில் வந்து அபிமெலேக்கு ராஜாவின் இடத்துல ஆபிரகாம் பொய் சொல்லுகிறத அந்த காரியத்தை நீங்கள் என்ன பண்ணலாம், வாசிக்கலாம். இந்த மூன்று அதிகாரங்கள் வாசித்து பாருங்கள், உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு சின்ன நோட் மட்டும் சொல்கிறேன். ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் இருபத்தி நான்காவது வசனத்தில் லோத்துடைய மனைவி உப்பு தூணாக மாறுறாங்க. இங்கேருந்து தான் சவக்கடல் அப்படின்னு ஒன்று உருவானது அப்படின்னு வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஓகே, தொடர்ச்சியாக இந்த மூன்று அதிகாரங்கள் வாசிங்க, உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். படித்து முடிச்சுட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.